சார், எனக்கு உண்மையை சொல்லப்போனால் எனக்கு ரொம்ப நாளாக சுகர்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். ஒரு 5 நேரம் யூரின் போக வேண்டியிருக்கும். ஒன்று மயக்கம் வந்துருச்சு சில சமயங்களில். சரி செக் பண்ணுவேன்னு பார்த்தா சுகர் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நிறைய ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன், நிறைய மாத்திரை வாங்கியிருக்கேன், எதுவுமே அது கேட்கல. ஆனால் அவாசோங்கிற ஒரு கம்பெனி மூலமாக எனக்கு இது வந்து ஒரு துணை உணவு தான், நீங்கள் இதை சாப்பிடுங்க சரியாகும்னு சொன்னாங்க. உண்மையிலேயே சொல்ல போனால் ஒரே மாதம் தான் நான் சாப்பிட்ருக்கேன். God is great sir. உண்மையிலேயே கடவுள் எனக்கு கொடுத்த வரம், எனக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பு ஒரே மாசத்துல என்னுடைய சுகர் சரியா லெவலுக்கு வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எனக்கு வயசு வந்து இப்போ 45 வயசு முடிஞ்சு 46 ஸ்டார்ட் ஆயிருக்கு. எனக்கு இப்போவே சுகர் அட்டாக் ஆகிடுச்சு. அதை நான் சாப்பிட்டு பார்த்தேன். சாப்பிட்டு பார்த்ததுல இப்போ நல்ல ஒரு ரிலீஃப் எனக்கு கிடச்சிருக்கு சார். நான் சுகர்லேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் ஆகி இப்போ நல்லா இருக்கிறேன். நான் நல்லா இருக்கிற நிலைமையில தான் இப்போ நான் ஒரு சாட்சியாக உங்களிடத்துல வெளியேறேன்.
சார், இது இத்தனை நாளா எங்க சார் இருந்தீங்க? ஒரு தெய்வமா வந்து எனக்கு கொடுத்தீங்க. என்னுடைய சுகர் கம்ப்ளைண்ட் குறைஞ்சிட்டு நான் வந்து என்னுடைய நடக்க முடியாம இருந்தேன், கால் வந்து உணர்ச்சி இல்லாம இருந்தது, அதெல்லாம் நல்லா ஆயிட்டு அப்படிங்கிறத சொன்னாங்க. இது ஒரு பெரிய மிராக்கிளா இருக்கு. இந்த சந்தோஷ் சார் வந்து கொஞ்சம் முன்னாடியே இதை கொடுத்திருந்தா நான் என்னுடைய அக்காவையோ என்னுடைய தகப்பனாரையோ என்னுடைய உறவினர்கள் மச்சானையோ இழந்திருக்க மாட்டேன் சார். நான் நிறைய பேர் சுகர் கம்ப்ளைண்ட்லாம் இழந்திருக்கேன். நீயா நானா ஒரு இதை சமீபத்தில் பார்த்தேன் சார். ஒரு பெண் தண்ணீர் விட்டு அழுது 1.5 கோடி ரூபா செலவு பண்ணி கிட்னியை இது பண்ணி தன்னுடைய சொத்தெல்லாம் வாஷ் அவுட் பண்ணிட்டு நீயா நானால அழும்போது எனக்கு கண்ணீர் வருது சார்.
யூஸ் பண்ணி பார்ப்போமேன்னு தான் யூஸ் பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் அவ்வளோ ஒரு சந்தோஷமா ஹாப்பியா சொல்றேன். எனக்கு ஒரு மாசத்துலயே இன்னைக்கு நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறேன். இன்னைக்கு எத்தனை நபர்களோ இதை சொல்றதுக்கு யோசிக்கிறாங்க. நான் ஏன் இன்னைக்கு இதை ஒரு வீடியோவா கொடுக்குறேன்னா, என்ன மாதிரி உள்ள நபர்கள் கஷ்டப்படக்கூடாது, அதுக்கான சொல்யூஷன் துணை உணவு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
ஒரு சுகர் பேஷண்ட் உங்களை காப்பாற்ற முடியுமா? காப்பாத்துங்க சார். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் சார்.